Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC நம்ம லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்கள் வந்து பார்த்தோம், சரிங்களா? வினா எழுத்துக்கள் என்ன, வினா எழுத்துக்களில் முதல்ல ஃபஸ்ட்டு வர்றது என்ன, இறுதியில் வர்றது என்ன, இடையில வர்றது என்ன, அகவினானா என்ன, புறவினா என்ன, ஏன்ற ரூல்ஸ் வந்து ஒரு 3 இதில் வந்து யூஸ் பண்ணாங்க. அது வந்து நம்ம பார்த்தோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு previous year questions வந்து ஒரு 40+ கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது பார்த்துட்டு கண்டிப்பாக previous year questions பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? இப்போ நம்ம previous year questions வந்து பார்க்கலாம். எதில் previous year questions வந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்கள், சரிங்களா? நம்ம படித்ததுக்கும் இங்கே previous year questions பார்க்குறதுக்கும் கொஞ்சம் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் என்ன அப்படின்னா சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்சர் வந்து போடணும், ஓகேவா? சரி, ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் இதில் எல்லாமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சரியான வினா சொல்ல தான் நம்மளை வந்து எடுத்து எழுத சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது. பாருங்க, எவ்விடம் போடலாமா? வராது. ஏன் போடலாமா? வராது. யாது பாரு, உன் வீடு எவ்விடம் உள்ளது. இது ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வரல. உன் வீடு ஏன் உள்ளதா? வரல. உன் வீடு எங்கே அமைந்துள்ளதுன்னு போட்டால் அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுதா? அப்போ இந்த வினா சொல் வந்து கம்ப்ளீட் ஆகுதா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. நாயன்மார்கள், இது நம்ம பார்க்காமே கேட்கலாம். நாயன்மார்கள் எத்தனை பேர், நாயன்மார்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி வந்து எழுப்பலாமா? அடுத்தது பாருங்க, தொகை சொற்கள். தொகை சொற்கள்னா எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம், சரிங்களா? இதெல்லாம் படிச்சு பாருங்க. சென்டென்ஸ் நீங்கள் படிச்சு பார்த்தா கம்ப்ளீட் வந்து ஆகணும், ஓகேவா? அப்போ தொகை சொற்கள் டேஷ் வகைப்படும் அப்படின்னா தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும். அடுத்தது மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது என்ன அப்படின்னா, சரிங்களா? மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது எவை அப்படின்னு கேட்கலாமா? அடுத்தது பாருங்க, என்ன என்னன்னு கொஞ்சம் பொருந்துற மாதிரி தான் இருக்கு. யார் அப்படின்னு கேட்க முடியாது, தப்பு. யாது, சரிங்களா? யாது மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு கொஷின்ஸாக வந்து கேட்கலாம். அடுத்தது டேஷ் சொற்களை பேச வேண்டும் அப்படின்னா எப்படி சொற்களை பேச வேண்டும், சரிங்களா? என்ன சொற்களை பேச வேண்டும் வரும். ஆனால் நமக்கு ஆன்சர் என்ன சொற்களை பேசணும் அப்படின்னு கேட்கலாம். எப்படி சொற்களை பேசணும், எதற்கு சொற்களை பேசணும், யாது சொற்களை பேசணும். ஆனால் நமக்கு ஆன்சருக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எப்படி சொற்களை பேச வேண்டும், சரிங்களா? இதுதான் நமக்கு ஆன்சர் கீயாக கொடுத்துருக்காங்க TNPSC group 4ல, சரிங்களா? அடுத்தது கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் என்ன கேட்கலாம்? கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஸ்டின் வந்து எழுதலாம். கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை. அடுத்தது காசி நகரத்தோட பெருமையை கூறும் நூல், சரிங்களா? நூல் அப்படின்னா எது சொல்லலாம், எது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி வந்து எழுப்பலாம். நிலங்களை எப்படி பிரிக்கலாம், எத்தனை வகையாக பிரிக்கலாம், சரிங்களா? நிலங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வியை வந்து எழுப்பலாம். அடுத்தது முதல் ஆழ்வார்கள். முதல் ஆழ்வார்கள்னா எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேலி சித்திரம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணலாமா? கேலி சித்திரம் என்றால் என்ன? முதல் ஆழ்வார்கள், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேயே தான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வரும். வினா வினா பொருளை வரைக்கும், வினா சொல்ல பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு சிலது வந்து ஈஸியாக இருக்கும். இந்த எது, யாது, யாவை அது போடும்போது மட்டும் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அதுதான் பாருங்க, கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை, இதெல்லாம் இங்கே ஆப்ஷனே வச்சு ரிஜெக்ட் பண்ணி போடலாம். பாருங்க, காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது, இதெல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இதுதான் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது, நம்ம எவை எல்லாமே பொருந்துற மாதிரி இருக்கு. நல்லா இன்னும் யோசிக்கணும். டீப்பாக யோசிச்சோம்னா அங்கே என்ன ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்கன்னா யாது, சரிங்களா, யாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது கூட போட்டுடலாம். கூவல் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிணறு. கூவலோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன போடணும்? கிணறு அப்படின்னு சொல்லி போடணும், சரிங்களா. கூவல் என்று அழைக்கப்படுவது எவைன்னு ஒன்று போடலாம். நிறைய பேர் எவை போட்டுருவீங்க, போடக்கூடாது. கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு தான் நம்ம வினா சொல்ல வந்து எழுப்பணும். அடுத்தது இது பார்த்த உடனே போட்டுடலாம். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அடுத்தது பறவைகள் எப்படி பறந்து சென்றன, எப்போது பறந்து சென்றன, என்ன பறந்து சென்றன. இது பறவைகள் எப்படி பறந்து போச்சுன்னு கேட்கலாம். பறவைகள் எப்போ அது பறந்து போச்சு அப்படின்னா பறவைகள் எங்கு பறந்து சென்றன நல்லா யோசிக்கணும். இது மூணுமே நம்ம கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இந்த மூணுல நம்ம ஒன்று கரெக்டாக வந்து சூஸ் பண்ணணும், சூஸ் பண்ணி தான் போடணும். அப்போ பறவைகள் எங்கு பறந்து சென்றன. அடுத்தது பாருங்க, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? இதுவுமே நீங்க போடலாம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? Previous year questions நீங்க வேணா செக் பண்ணிக்கோங்க நான் போயிட்டு. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன, சரிங்களா, நீங்கள் கருதுவன யாது, எது, எவை, யாவை. இந்த யாது, எது, எவை, யாவை கொடுக்கும்போது நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகுவோம். அப்ப நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை, சரிங்களா. அடுத்தது எறும்பு பாடுபடுவது ஏன், எப்படி, என்னன்னு எதற்காக அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. எறும்பு பாடுபடுவது எதற்காக, சரிங்களா. அடுத்தது திருக்குறளை இயற்றியவர் யார்? இதெல்லாம் நம்ம போட்டுடலாம். திருக்குறளை இயற்றியவர் யார்? அடுத்தது பாருங்க, இந்த பூவை தொடுப்பது எப்படி? இந்த பூவை தொடுப்பது என்ன போட முடியுமா? போட முடியாது. எவை போட முடியாது, எவ்வளவு போட முடியாது, எப்படி. ஓகேவா? ஓரளவுக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு நம்ம மேட்ச் பண்ணிடலாம். இந்த யார், யாது, எது, எவை அது வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அடுத்து பாருங்க, கிழவனும் கடலும் கதையின் நாயகன் யார்? யாருன்னு சொல்லி நம்ம வந்து போடலாம். அடுத்தது அந்தாதி என்றால் என்ன? இதெல்லாம் நம்மளே போட்டுருவோம். நெல்லையப்பர் கோவில் எங்குள்ளது? இதே மாதிரி ஒரு கொஸ்டின் பார்த்தோம். முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அதிகமாக டைம் வந்து கேட்டிருக்காங்க. நெல்லையப்பர் கோவில் எங்கே உள்ளதுன்னு சொல்லி நம்ம வினாப்பொருளை வந்து கேட்கலாம். அடுத்து பாருங்க, டேஸ் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர். எவை இரண்டும் யாவை, எது, யாது? இதுல தான் கன்ஃபியூஸ் ஆகும். எவை இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர். ஏன்னா நம்ம வந்து previous year question பார்த்தா தான் இது ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம வந்து போட முடியும். இந்த எவை, எது, யாவை இதில் தான் வந்து உங்களுக்கு நமக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறது. அதனால தான் நான் previous year questions வந்து நோட் பண்ணி உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வட்டார மொழி எனப்படுவது. பாருங்க, யாவை. நம்ம வட்டார மொழி எனப்படுவது யாவை போடுவோம், எவை போடுவோம், எவை அவைன்னு கொடுத்துருக்காங்க. வட்டார மொழி எனப்படுவது யாது? கேள்வி வந்து என்ன வருது? யாது, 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 யாது தான் வருது, சரிங்களா? யாது.
நல்லா படிச்சுக்கோங்க. எங்கு, எவை, இந்த மாதிரி தான் வந்து நம்ம கேள்விகள் வந்து அதிகமாக கேட்குறாங்க. அடுத்தது பாருங்க, டேஷ் சொற்களை நான் வந்து நம்ம பேசணும் அப்படின்னா எத்தகைய சொற்களை வந்து பேசணும், எத்தகைய சொற்களை பேசணும். பழம், வேர் ஆகியவற்றோட இயல்புகள் எது, யாது, என்ன. ஆனால் இங்கே என்ன வரும்? யாவை. ஏன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை. நால்வகை படைகள், சரிங்களா? நால்வகை படைகள் என்ன, ஏன், எப்படி. நால்வகை படைகள் யாவை. அடுத்தது திருவள்ளுவர் திருக்குறளை எதை இயற்றினார், எது, யார், இப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ட்விஸ்ட் இதுதான். திருக்குறளை யார் இயற்றினாங்கன்னு பார்த்தோம். இப்போ பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை எவ்வாறு இயற்றினார். 1க்கு 4 டைம் படிச்சா மட்டும்தான் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, நோய்கள் பெருக காரணம் யாவை, எவை, யாவர். நோய்கள் பெருக காரணம் கரெக்டாக மேட்ச் ஆகிறது என்ன. அடுத்தது அண்ணா நூலகம் எங்கு உள்ளது, இது எல்லாமே நம்ம போட்டுடலாம். அண்ணா நூலகம் எங்கு உள்ளது. அடுத்தது இயற்கையை டேஷ் பாதுகாக்க வேண்டும், ஏன், எப்படி, யார். சரிங்களா? இயற்கையை ஏன் பாதுகாக்க வேண்டும், ரைட்டு தான். இயற்கையை எப்படி பாதுகாக்கணும் ரூல்ஸ் இருக்கு. இயற்கையை யார் பாதுகாக்கணும், நம்மளாம் சேர்ந்து தான் வந்து பாதுகாக்கணும். இயற்கையை யாது பாதுகாக்க வேண்டும், இது வராது. அப்ப 1, 2, 3 சரி. சரிங்களா? எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க பாருங்க. அடுத்தது பாருங்க, நூலகம், நூலகம் எங்கு உள்ளதுன்னு கேள்வி கேட்போம். பாண்டவர்கள் எத்தனை பேர், பள்ளிக்கு சென்றது யார், செடிகள் வாடுவது ஏன். சரிங்களா? அடுத்தது மெய் என்பது பொருள் யாது, மெய் என்பது பொருள் யாது. சரிங்களா? மெய் அப்படின்னா நம்ம எப்படி கொஸ்டின் கேட்போம்? மெய் என்பது பொருள் யார், எத்தனை, எங்குன்னு கேட்க மாட்டோம். யாது. இதுல யாது, யாவை, இதுதான் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது, யாவை யாதுன்றது. அடுத்தது பாருங்க, வினைத்திட்பம் என்பது, வினைத்திட்பம் என்பது அதிகமாக யாது யாவை தான் கேட்குறாங்க. வினைத்திட்பம் என்பது எது, என்ன, யாவை. சரிங்களா? யாது யாவை வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. வினைத்திட்பம் என்பது யாது, வினைத்திட்பம் என்பது யாது. அடுத்தது தற்போது வெகுவாக அலைந்து வரும் பறவை இனம் எது? இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், இதெல்லாம் படிச்சிருப்போம். சிட்டுக்குருவிகள் பற்றி படிச்சிருப்போம், இது விட்டுருங்க. அடுத்தது தமிழ்பாவை பள்ளிக்கு எப்படி சென்றாள், தமிழ்பாவை பள்ளிக்கு எப்படி சென்றாள், ரைட்டு தான். தமிழ்பாவை பள்ளிக்கு எதற்கு சென்றாள், ரைட்டு தான். தமிழ்பாவை பள்ளிக்கு ஏன் சென்றாள், ரைட்டு தான். தமிழ்பாவை பள்ளிக்கு எப்பொழுது சென்றாள், நாலுமே ரைட்டு தான். ஓகேங்களா? அப்போ இது நாலுமே வினா சொல்ல வந்து தருது, இது நாலுமே ரைட்டு தான். கூற்று காரணத்தில் கேட்பாங்க நாலுமே. அடுத்தது புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? இதுவும் போடலாம். புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? அடுத்தது கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? யாதுன்னு போடுவோம், இல்லைன்னா யாவைன்னு போடுவோம். இது ரெண்டு தான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். யாது போடணுமா யாவை போடணுமா? கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை, யாவை. சரிங்களா? அடுத்தது வைகறைக்குரிய கால அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால அளவு என்னன்னு கேட்கக்கூடாது, யாவைன்னு கேட்கக்கூடாது, எதுன்னு கேட்கக்கூடாது, யாது. வைகறைக்குரிய கால அளவு யாது. அடுத்தது இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? சரிங்களா? மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது அப்படின்னு போடணும். அடுத்தது பாருங்க, மாசற்றார் என்பதன் பொருள் யாது? மாசற்றார் என்பதன் பொருள் யாது அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பணும். அடுத்தது பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாவை? சரிங்களா? பட்ட மரத்தின் வருத்தங்கள். சரிங்களா? பட்ட மரத்தின் வருத்தங்கள் படிச்சு பாருங்க.
எது போட்டால் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி படித்து பார்க்கணும். யாவை. ஒரு 41 கொஷின்ஸ் பார்த்தோம். ரொம்பவே இந்த கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம என்ன பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் வந்து பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு கேள்வி, நம்ம வினா எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, மொழிக்கு இறுதியில் வர வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you, thanks for வாட்சிங்.